வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு கருப்பு தங்கம் அப்படின்னு சொல்லப்படுற மசாலா பொருட்களின் ராஜா மிளகுடைய மருத்துவ பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதனுடைய தாவரவியல் பெயர் பைப்பர் நைகிரம். இது பைப்பரேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இந்த மிளகு சங்க இலக்கியங்களில் மிரியம், கரி, மிளகு அப்படின்னும், தெலுங்குல மிரியலு அப்படின்னும், மலையாளத்தில் குரு மிளகு அப்படின்னும், ஆங்கிலத்தில் பிளாக் பெப்பர் அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த மிளகு நல்லா மரங்களின் மீது ஏறி தொற்றி படரக்கூடிய ஒரு கொடி. இந்த மிளகு ஒரு தடவை நட்டோன்னா ரொம்ப நாளைக்கு இந்த கொடி இருக்கும். இதனுடைய இலைகள் பார்த்திங்க அப்படின்னா வெற்றிலைகளை போல இருக்கும். இது நல்லா கொத்தா காய்க்கும், உருண்டை உருண்டையாக பச்சை நிறத்தில் காய்கள் இருக்கும். இது முத்தின பிறகு இது பறித்து உலர்த்தி தான் நமக்கு மிளகு கிடைக்குது. இந்த மிளகு காரச்சுவையும் அதிக மருத்துவ குணங்களையும் கொண்டது. இந்த மிளகுல பைப்ரின் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அது மிளகுக்கு காரச்சுவையை கொடுக்குது. இந்த மிளகுல அது மட்டும் இல்லாமல் alkaloids, flavonoids, vitamin K, vitamin E, vitamin C, B1, B2, B3, B6, நார்ச்சத்து, இன்னும் பல சத்துக்களும் நோய் நீக்கக்கூடிய வேதிப்பொருட்களும் அடங்கியிருக்குங்க. சங்க காலத்தில் நம்ம பழந்தமிழர்கள் உணவில் காரச்சுவைக்கு இதை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போல்லாம் மிளகாய் கிடையாது. அதுக்கப்புறம் தான் மிளகாய் வந்திருக்கு. எகிப்தில் பிரமிடுகளில் இருக்கக்கூடிய மம்மிகளின் மூக்கு துவாரங்களில் இந்த மிளகுத்தூள் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதிக மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த மிளகை Siddha மற்றும் Ayurveda மருத்துவத்தில் நிறைய நோய்கள் நீக்கும் மருந்துகள் தயாரிப்பதில் இதை பயன்படுத்தி நோய் நீக்க இதை பயன்படுத்திட்டு வராங்க. மருத்துவ இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லப்படுற திரிகடுகம் ஏலாதி அப்படின்ற நூலில் இந்த மிளகை பற்றி அதிகமாக குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த மிளகுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் பண்பு இருக்கிறதுனால இது புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் வரும் அபாயத்தை தடுக்குதுங்க. இரத்தத்தில் உள்ள அதிகளவு கொழுப்பை குறைச்சி இருதய குழாய்களில் கொழுப்பு படிவதை தடுத்து இருதய நோய்கள் வரவிடாமல் தடுக்குது. இருதய ஆரோக்கியத்தை இது மேம்படுத்தும். இது மட்டும் இல்லாமல் இருமல், சளி, தொண்டை வலி, மூக்கடைப்பு, காய்ச்சல், ஆஸ்துமா, செரிமான கோளாறுகள், வயிற்றில் இருக்கக்கூடிய வாயு வலி, இன்னும் பல நோய்கள் நீக்க இந்த மிளகு பயன்படுதுங்க. இப்போது ஏதாவது ஒரு சின்ன பூச்சியோ வண்டோ கடிச்சிருச்சுன்னா கூட உடனே மிளகு எடுத்து சாப்பிடு, 2 மிளகு எடுத்து வாயில் போடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அந்த நச்சையெல்லாம் முறிக்கக்கூடிய பண்பை கொண்டது. இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை எல்லாமே இது நீக்கக்கூடியது. உடல் பருமனை குறைக்கும். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.